Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கசப்பு இல்லாமல் பாவக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பாவக்காய், நல்ல பெரிய பாவக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் 2 எடுத்துகிட்டு இந்த மாதிரி பெருசாகவே கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச பாவக்காவையும் அது கூட சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து அதுவும் ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் திருப்பி நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு 2 தக்காளியை நல்லா இந்த மாதிரி அரைச்சி பாவக்காய் கூட சேர்த்து நல்லா அதையும் கொஞ்சம் நேரம் ஒரு அரை நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லா திக்கான புளியை வந்து கரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கூட்டி மூடி வச்சுட்டு நல்லா வந்துட்டு கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பாவக்காய் நல்லா ஓரளவு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த அளவு தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு பத்த அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதை வந்து நல்லா சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த சமயத்தில் இந்த தேங்காயை ஊற்றிட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கிண்டி சிம்மில் வச்சுருங்க. ஒரு நிமிஷம் சிம்லேயே போட்டு இந்த மாதிரி வைங்க. அவ்வளவுதான், கசப்பில்லாத பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நல்லா வீடே நல்ல வாசனையாக நல்ல மணமாக இருக்கும். பாவக்காய் குழம்பு பிடிக்காதவங்க கூட இந்த பாவக்காய் குழம்பை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.